விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த பெயரிலேயே நீங்கள் அதன் அரசியலை புரிந்து கொள்ள முடியும். ஒரு சாதி சங்கத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் வெளிச்சத்திற்கு வந்து பிறகு சாதி சங்கத்தோடு ஒரு அரசியல் கட்சியையும் உருவாக்கி ஒரே நேரத்தில் சாதி சங்க கொடியையும் அரசியல் கட்சி கொடியையும் ஏற்றுகிற அந்த நிலைப்பாட்டை திருமாவளவன் எடுக்கவில்லை. இந்த இயக்கத்திற்கு முதன் முதலில் பெயர் சூட்டுகிற போதே, இந்த அரசியல் கட்சியாக இதை பதிவு செய்கிற போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று நாம் பதிவு செய்திருக்கிறோம், அடையாளப்படுத்தி இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த இரண்டு சொற்றொடர்களில் எந்த சாதி அடையாளமும் கிடையாது. அல்லது தொடக்கத்திலே நான் ஒரு சாதி சங்கம் வைத்து நடத்தி அந்த சாதி சங்க அடையாளத்தை மறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியும் அல்ல இது. பாதிக்கப்படுகிற எளிய மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை எழுப்பக்கூட தெரியாத வகையிலே மிக மிக பின்தங்கிய நிலையில், அதிகார வர்க்கத்தோடு எந்த தொடர்பும் இல்லாத வகையில், வறுமையிலும் அடிமை சகதியிலும் உழன்று கொண்டிருக்கிற அவர்களுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தின் முதல் களப்பணி.